الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله أنى يؤفكون. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: آية المنافق ثلاث: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள், அடிச்சுவடுகளை பின்பற்றிய அன்னாரின் சஹாபாக்கள், உத்தம நபித்தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. மேலும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் ரப்புல் ஆலமீன் பொழிந்த நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானுடைய தொடர் சொற்பொழிவில் ஒன்பதாவது அமர்வில் நாம் அனைவர்களும் அமர்ந்திருக்கின்றோம். பேசக்கூடிய கேட்கக்கூடிய இந்த வார்த்தைகளை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. மேலானவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய அளப்பெரும் நிஅமத் புனிதமிக்க கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக நாம் அனைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சங்கையானவர்களே, ஒன்று, முஸ்லிமாக நாம் வாழ்கின்றோம். முஃமினாக வாழ்ந்து முஃமினாக மௌத்தாக வேண்டும். முஸ்லிம் என்கிற பேரோட வாழ்கிறோம். முஃமினாக வாழ்ந்து முஃமினாக மௌத்தாக வேண்டும். இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அளப்பெரும் ஒரு கிருபை, நிஅமத். ஆனால் இந்த முஸ்லிம்லேயே இன்னும் ஒரு சில நபர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், முனாஃபிக்தனமான சில வாழ்க்கை சில நபர்களுடைய வாழ்க்கையாக இருக்குது. இந்த வாழ்க்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த முனாஃபிக் தனத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த நயவஞ்சக தன்மை இருக்குது பார்த்தீங்களா?
அல்லாஹ்வை ரொம்ப கடினமாக கோபமுற்றக்கூடிய ஒரு செயல், ஒரு வாழ்க்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உச்சக்கட்ட கோபத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு சொன்னால் இந்த முனாஃபிக்கான ஒரு வாழ்க்கையை தான். இந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். சங்கையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியான முனாஃபிக்கான வாழ்க்கை இல்லாமல் முஃமினாக நாம் அனைவர்களும் வாழ்ந்து மௌத்தாகுவதற்குரிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ். முனாஃபிக் என்று சொன்னால் யார், இவருடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்கிற செய்திகளை இந்த பயானின் ஊடாக நாம் கவனிக்கலாம். அல்லாஹ் தாலா நான் மேலே இந்த சொல்லிய குர்ஆனுடைய வசனத்தில் சொல்றான், இதா ரஅய்தஹும் துஅஜிபுக அஜ்சாமுஹும். நீங்க அவர்களை பார்த்தீங்க என்று சொன்னால், முனாஃபிக்கின்களை, நயவஞ்சகர்களை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்களே அப்படி திகைச்சு போயிடுவீங்க. இதா ரஅய்தஹும் துஅஜிபுக, நீங்கள் ஷாக் ஆகிற அளவுக்கு அவர்கள் இருப்பார்கள். என்ன ஷாக், என்ன ஷாக்கிங் இருக்கிற அவரிடத்துல. வ யகூலு தஸ்மஅ லிகௌலிஹிம், எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவங்க பேசினாங்கன்னா நம்ம அடுத்து எங்கேயுமே நகர மாட்டோம். அவங்க பேசினாங்கன்னா அவங்க பேச்சையே தான் கேட்டுக்கொண்டிருப்போம். வ யகூலு தஸ்மஅ லிகௌலிஹிம், அவங்களுடைய பேச்சுகளை காது தாழ்த்தி கேட்போம். எந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்களோ அவ்வளவு காதுல கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய பேச்சுல ஒரு விதமான சுவாரஸ்யம் இருக்கும், ஒரு விதமான மயக்கம் அவர்களுடைய பேச்சில் இருக்கும். இதுவெல்லாம் முனாஃபிக்கினுடைய அடையாளங்களை பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான். மேலானவர்களே, சாதாரணமாக நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே. நாம உட்கார்ந்து இருக்கிறோம், நம்ம நாலு பேர் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். யாரை பத்தியாவது ஒரு செய்தியை பேசுறப்ப எவ்வளவு கேட்கறதுக்கு ஆசையா இருக்குது. சொல்றவருக்கும் அவ்வளவு இன்பமா இருக்கும், கேட்கிறவங்களுக்கும் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும் அவரை பத்தி பேசுறது கேட்கறது எல்லாமே. காரணம், நம்மளுக்கு தான் பலாய் கழுவுறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா, ஒரு சாதாரண வேலையாகி போயிருச்சு. மேலானவர்களே, அடுத்தவர்களை பத்தி பேசுறதாக இருந்தால், அடுத்தவர்களை பத்தி கேட்கறதாக இருந்தால் நேரத்தை ஒதுக்கி எவ்வளவெல்லாம் நம்ம கேட்க முடியுமோ, அவர்களை பத்தி உண்டான எல்லா குறை நிறைகளும் எவ்வளவெல்லாம் கேட்கணுமோ தா சாதாரணமாக கேட்டுக்கிறோம். அது மணிக்கணக்கு போறதே தெரியாது. சொல்றவரும் வர்ணிக்கிறவரும் அவ்வளவு செய்தி பேசுவாரு, அவருக்கும் என்ன பேசுறோங்கிறதே தெரியல, எவ்வளவு நேரம் போச்சுன்னு தெரியல. அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய பாருங்க, வ தஸ்மஅ லிகௌலிஹிம், அவங்க பேசினாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. கஅன்னஹும் குஷுபும் முஸன்னதா. சுப்ஹானல்லாஹ். அடுத்தது அல்லாஹ் தாலா சொல்றான், அப்படியே சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டை போன்றிருப்பார்கள். சாய்க்கு சாய்ச்சி வைக்கப்பட்ட ஒரு செவத்துல சாய்ச்சி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பலகை எப்படி இருக்கும்? அதை திரும்ப நம்மளாலே நம்மளாகவே அது கொஞ்சம் நமுத்தினா தான் அது நவரும். கொஞ்சம் நம்மளா தூக்கி அடுத்த பக்கத்துல வச்சாதான் அது போகும். இல்ல எப்படி சாய்ச்சி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். கஅன்னஹும் முசன்னதா, அவர்களுடைய பேச்சு கேட்கறதுல அப்படி அந்த பலகை எப்படி சாஞ்சிருக்குதோ கன்னியாமானவர்களே, அதே மாதிரி சாய்ந்து விடுவார்கள் அவர்களின் பக்கம். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு ஒரு வசீகரமான தன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். யஹ்சபூன குல்ல ஸைஹத்தின் அலைஹிம், ஒரு விதமான வசீகரத்தை அந்த முனாஃபிகீன்கள் இடத்துல கொடுத்திருக்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய பண்புகள், அவர்களுடைய தன்மைகள், அவர்களுடைய உடல் தோற்றம் எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லிட்டு கடைசியாக சொல்றான், ஹுமுல் அது ஃபஹ்தர்ஹும், இவர்கள் உங்களுடைய எதிரிகள். இந்த முனாஃபிகீன்கள் உங்களுடைய எதிரிகள். ஹுமுல் அது, அவர்கள் உங்களுடைய எதிரிகள். ஃபஹ்தர்ஹும், எனவே அவர்களை விட்டு நீங்கள் தூரமாகி விடுங்கள், அவர்களை விட்டு நீங்க நவுந்து நில்லுங்க. காரணம், அவர்கள் உங்களுடைய எதிரிகள். அவங்க மட்டும் நரகத்துக்கு போறது பத்தாது, உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுவாங்க. அருமையானவர்களே, இது அல்லாஹு தாலா லேசு மாசான வார்த்தைகளாக கொண்டு முனாஃபிக் என்கிறான இப்படிதான் இருப்பாங்கிறத அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில முனாஃபிக்கினுடைய தன்மைகளை பற்றி சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த ஆயத்துக்கு ஒற்றவாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது நபி அவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆயத்தில் முனாஃபிகி ஸலாசுன், முனாஃபிக்கினுடைய அடையாளங்கள் மூன்று. இதா ஹத்தஸ கதிப, அவங்க பேசினா பொய் தான் பேசுவாங்க, உண்மையை பேச மாட்டாங்க. பேசினால் பொய் தான் பேசுவார்கள், உண்மை பேச மாட்டார்கள். இதா ஹத்தஸ கதிப, அவர்களுடைய எந்த வார்த்தைகள் எடுத்தாலும் சரி, எந்த பேச்சாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட அவர்கள் பேசுறதுல முக்கால்வாசி பொய்யாகத்தான் இருக்கும். அவர்கள் பேசுவதில் கால்வாசி தான் உண்மையாக இருக்கும். அந்த உண்மையும் சந்தேகத்துக்குரியதாகத்தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படியான பண்புகள் இருக்கும் என்று சொன்னால் சத்தியமாக நான் திருத்திக் கொள்ள வேண்டும். சத்தியமாக நான் அந்த தவறை விட்டு நான் கொஞ்சம் தூரமாக விலகிவிட வேண்டும் சங்கியானவர்களே. ஏனென்று சொன்னால் முஸ்லிம் தான், பேர் தான் என்னுடைய முஸ்லீம், ஆனால் இந்த முனாஃபிக்குடைய தன்மைகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு கடைசி நேரங்களில் ட்ரபிள் கொடுக்கும், இந்த உலகத்துல மட்டுமில்லை மறு உலகத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முனாஃபிக்குகளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவான், கேவலப்படுத்துவான் என்கிற செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது, பேசினால் அவர்கள் பொய் பேசுவார்கள். வ இதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் மாறு செய்வார்கள். நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் சரி அவர்கள் மாறு செய்து கொண்டே இருப்பார்கள். மேலானவர்களே, பிசினஸ்ல மட்டும்தான் வாக்குறுதி மாறுதல்ங்கிறது கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இருக்கலாம், சகோதரத்துவத்திற்குள்ள இருக்கலாம், எங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கலாம், எங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். எல்லா விஷயத்திலும் சங்கானவர்களே, நாம இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்க தான் போறோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்க தான் போறோம். அந்த வாக்குறுதியை உண்மையிலே அவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். இதுதான் முனாஃபிக்குடைய பண்புகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இரண்டாவது பண்பு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதீஸ்ல நம்ம படிக்கிறோமா இல்லையா, நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில. ஒரு நபரிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பழகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அந்த நபர் சொல்றாங்க, முகமது இந்த இடத்துல இருங்க, நான் வந்துடுறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காத்து நிற்கிறாங்க அந்த மனுஷர் வருவாருன்னு சொல்லிட்டு. ஹதீஸ்ல படிச்சிருக்கிறோமா இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிருச்சு, ரெண்டு நாள் ஆகிருச்சு, மூணு நாள் ஆகிருச்சு. மூணு நாள் ஆகியும் அந்த மனிதர் வரல. நபி அவங்க சொன்ன இடத்திலேயே நிக்கிறாங்க. ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அவர்களுக்கு இந்த தேவை அந்த இடத்துல நிக்கணும்னு சொல்லிட்டு. மேலானவர்களே, அந்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும், அந்த வாக்குறுதியை பாதுகாக்க வேண்டும். நபி எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக தெளிவுபடுத்தினார். நபி அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். சங்கையானவர்களே, இப்படித்தான் வாக்குறுதியை பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம வாக்குறுதிகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு? நம்ம எத்தனையோ பேர்களுக்கு எவ்வளவு விஷயத்துல வாக்களிக்கிறோமே, ஆனால் அவர்களுடைய வாக்குறுதிகளை நாம் சரியான முறையில் நிறைவேற்றுறோமான்னு சொன்னால் சத்தியமாக அதுல பலவிதமான கோளாறுகள் இருக்கதான் செய்யுது. ஆனால் வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்வார்கள். வ இதா துமின கான, நம்பினால் மோசடி செய்வார்கள். இதுல எத்தனையோ நண்பர்கள் இருக்கலாம், எத்தனையோ பிசினஸ் மேக்னெட்டுகள் இருக்கலாம். நம்பி அவர்களிடத்துல கொடுத்திருப்போம், வெளிநாட்டுல இருந்து நம்பி அவர்களை நம்பி பணம் அனுப்பியிருப்போம். மேலானவர்களே, வருஷ கணக்குல வெளிநாட்டுல உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தரை நம்பி நம்ம பணம் கொடுத்திருக்கிறோம், வீட்டுக்கும் அந்த பணம் போய் சேரல, வீடும் கட்டப்படல, கடைக்கும் அந்த பணம் போகல, பேங்க்லயும் டெபாசிட்ல பார்த்தா அந்த பணமும் இல்லை. அப்ப என்ன ஆயிடுச்சு? நாலு வருஷம் பயணத்துல இருந்திருக்கிறாரு, பணம் அனுப்பிட்டே இருந்திருக்கிறாரு. நண்பர் என்கிற நம்பிக்கையோட, ஃப்ரெண்ட் என்கிற நம்பிக்கையோட, சகோதரர் என்கிற நம்பிக்கையோட, உடன் பிறந்தவர் என்கிற நம்பிக்கையோட. மேலானவர்களே, அந்த நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடியவர்கள் தான் மிகப்பெரிய முனாஃபிக் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எனவே இந்த முனாஃபிக் என்புடைய பண்புகள் மட்டும் வந்து விடவே கூடாது சங்கையானவர்களே. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவர்களுடைய விஷயத்துலதான் இவர்களுடைய விஷயத்துலதான் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கன்னு சொன்னால், சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, முனாஃபிகீன்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலையும் கேவலப்படுத்துவான், மறுமையிலும் கேவலப்படுத்துவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முனாஃபிக்குடைய அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரித்திரங்கள் கேள்விப்பட்டிருப்போம். முனாஃபிக்கின்களுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், இவனுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், மேலான் அவர்களை தொழுகைக்காக வேண்டி போய் நிற்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வஹி இருக்கிறான், வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதன் வலா தகும் அலா கப்ரி. யா ரசூலல்லாஹ், அவனுக்கு நீங்க தொலை வைக்கவும் கூடாது, ஜனாசா அடக்கிற இடத்துல போய் நிற்கவும் கூடாது யா ரசூலல்லாஹ். நபி அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்ன விஷயம். காரணம், முனாஃபிக்கின்களிலே மிக பெரும் படுபாவியாக இருந்தவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். மேலான் அவர்களே, என்ன காரணம் தெரியுமா? அவன் பேசினால் பொய் தான் பேசுவான். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸுக்கு உட்பட உட்பட்டவனாகவே அவனுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அவனுடைய சூரத்தும் அப்படிதான் இருக்கும், அவனுடைய சீரத்தும் அப்படிதான் இருக்கும், உள்ரங்கமும் அப்படிதான் இருக்கும், வெளிரங்கமும் அப்படிதான் இருக்கும். நபி அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த சில முனாஃபிக்கின்களை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார்கள். மேலானவர்களே, ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்ன? ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, எனக்கு பிறகு நபி கிடையாது, எனக்கு பிறகு நபி கிடையாது. ஒரு கால் எனக்கு பிறகு அல்லாஹு தாலா நபி அனுப்புறதாக இருந்தால், எனக்கு பிறகு அல்லாஹு தாலா நபி யாராவது அனுப்புறதாக இருந்தால் அது உமராகத்தான் அல்லாஹு தாலா அனுப்புவான். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் நபியாக அடுத்ததாக வருவாங்க. எனக்கு பிறகு நபி கிடையாது. சப்போஸ் எனக்கு பிறகு நபியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தேர்ந்தெடுப்பவனாக இருந்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணக்கமாக நபி அவர்கள் இருந்த சஹாபி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அமீருல் முஃமினீன், முதலாவது அமீருல் முஃமினீன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை சங்கைக்குரிய சகோதரர்கள் அல்லாஹ்வுடைய உலகத்துல மூன்றில் இரண்டு பகுதியை ஆட்சி செய்தவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆட்சி காலத்தை அந்த சம்பவத்தை சொன்ன நேரம் பத்தாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை சரித்திரங்களை கொஞ்சம் எடுத்து படித்து பார்ப்போம். ஒரு அமீர் எப்படி இருந்தார், ஒரு அரசர், ஒரு ஜனாதிபதி எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து காட்டினாருங்கிறத இன்னைக்கு நம்ம படிச்சு பார்த்தால் ஆச்சரியப்படுவோம். அட, ஒரு அமீருல் முஃமினீனா இப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, ஒரு அமீருல் முஃமினீனா இந்த மாதிரி இறங்கி இருக்கிறாங்க, இவ்வளவு அதர பாதாளத்து வரைக்கும் இறங்கி போய் மக்களுக்கு தியாகம் செஞ்சிருக்கிறாங்களே, கிதுமத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்களே, உதவி செஞ்சிருக்கிறாங்களே, ஆச்சரியப்படுற அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. மேலானவர்களே, இப்பயும் அமீருல் முஃமினீனாக இருக்கிறாங்க, ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் முடிஞ்சு போய், ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம் முடிஞ்சு போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப யாரு? அமீருல் முஃமினீன் ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல முனாஃபிகீன்களுடைய சில லிஸ்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஹுதைஃபத் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல கொடுத்தாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல இவரவர்கள் எல்லாம் முனாஃபிகீன்கள் ஒரு லிஸ்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தாங்க. கொடுத்துட்டு தான் நபி அவர்கள் வஃபாத்தாகினாங்க. இந்த லிஸ்டை யாரும் எடுத்து பார்க்கல, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த அளவுக்கு ஹிக்மத்தாக அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த ஜனாசால வந்து கலந்துக்கிறாங்களோ உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலந்துக்கிறலன்னு சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அந்த ஜனாசால கலந்துக்கிற மாட்டாங்க. காரணம், முனாஃபிக்கோட லிஸ்ட்ல இந்த ஜனாசா இருக்குமோ அப்படிங்கிறத கலந்துக்கிற மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஹிக்மத்தாக நடந்து கொண்டாங்க. ஏன் அவங்களுக்கு கேட்க தெரியாது? அவங்க தான் அன்றைக்கு ஜனாதிபதி, அவங்க தான் அன்றைக்கு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஜனாதிபதி, அரசர். அவங்களுக்கு கேட்க தெரியாது. ஹுதைஃபா இங்க வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதோ லிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்கல்ல, முனாஃபிக்குடைய லிஸ்ட்டை, அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் காட்டுங்க, கேட்க தெரியாதா? மேலானவர்களே, கேட்கல. நபி அவர்கள் யார் இடத்துல இந்த அமானிதத்தை ஒப்படைச்சாங்களோ ஒப்படைப்பதற்கு தகுதியுள்ளவர்களிடத்துல ஒப்படைச்சாங்க. அவரிடத்துல யாரும் சீண்டவும் இல்லை, யாரும் நெருங்கவும் இல்லை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல. ஆனால் அதே தான் அத்துணை சஹாபாக்களும் ஃபாலோ பண்ணினாங்க. யாருமே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல போய் கேட்கல. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், அமீருல் முஃமினீன், எந்த அளவுக்கு பெரும் சஹாபி சங்கையானவர்களே, அடுத்து நபி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்தான். மேலானவர்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக கிட்டத்தட்ட பதிமூணு விதமான சட்டங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். இந்த அமீருல் முஃமினீன் போய் கேட்கிறாங்க ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர் இடத்துல, மேலானவர்களே, எந்த அளவுக்கு பணிவோடு போய் கேட்கிறாங்கன்னு சொன்னால், ஹுதைஃபா நான் கேட்கிறேன்னு தவறா நினைச்சுக்கிறாதீங்க, அந்த முனாஃபிகீன்களுடைய லிஸ்ட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தாங்கல்ல, அந்த பேர்ல ஏன் பேர் இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க என்று சொல்ற அளவுக்கு அவங்க கேட்கிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு தன்னுடைய பணிவை வெளிப்படுத்திருப்பார்கள். அந்த முனாஃபிகீன்களை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அளவுக்கு தன்னை பாதுகாத்திருப்பார்கள் சங்கையானவர்களே. எனவே மேலானவர்களே, நாம் இன்னைக்கு எவ்வளவு முஸ்லீமாக இருக்கிறோம், எவ்வளவு தொழுகிறோம், எவ்வளவு அமல் செய்கிறோம், ஆனால் முனாஃபிகீன்களுடைய தன்மைகள் கண்டிப்பாக நம்மிடத்தில் இருக்கதான் செய்யுது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முனாஃபிகீன்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துவான்னு சொன்னால், குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல் முனாஃபிகீன் ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். சூரத்துன் நிசாவில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, நிச்சயமாக முனாஃபிகீன்களை ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தில் அடித்தட்டில் வைத்து அவர்களை நாம் கேவலப்படுத்துவோம், அசிங்கப்படுத்துவோம், அவர்களுக்கு நோவினை தண்டனைகளை கொடுப்போம். ஃபித்தர்கில் அஸ்ஃபல், கடைசி தட்டிலே வைத்து அவர்களை நாம் நோவினை செய்வோம். காரணம், முனாஃபிகீன்களுக்கு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய மிக பெரும் தண்டனை சங்கையானவர்களே. உலகத்திலும் அவர்களை கேவலப்படுத்துவான், உலகத்திலும் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அசிங்கப்படுத்துவான், மறுமையிலும் அவர்களை அசிங்கப்படுத்துவான். காரணம், முனாஃபிக் தனமாக வாழ்ந்தவர்கள், நயவஞ்சகர்களாக வாழ்ந்தவர்கள். இஸ்லாம்ங்கிறது ஒரு ஒரு கொடி மாதிரி அவர்களுக்கு வாழ்க்கையில, ஒரு கொடி மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையில, ஒரு பிளாக், அது ஒரு பிளாக் மாதிரி வாழ்க்கையில அவர்களுக்கு கொடி. ஆனால் அவர்களுடைய முழு வாழ்க்கையும் இஸ்லாமியனராகவே இருந்திருக்காது. அதனால்தான் இஸ்லாமிய பேர் தாங்கியவர்களாக இருப்பார்கள். முழு வாழ்க்கையும் கண்ணியமானவர்களே இஸ்லாம் அல்லாதவர்களாகவே, அல்லாஹுக்கு மறுக்கக்கூடியவர்களாகவே, அல்லாஹ் கோபப்படுத்தக்கூடியவர்களாகவே வாழ்ந்திருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. முனாஃபிக்கின்களாக மட்டும் நாங்கள் வாழ்ந்துவிடக் கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல முஃமின்களுடைய மிகப்பெரும் அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ கேட்போம், யா அல்லாஹ் என்னை முஃமின்களாக வாழவே ரஹ்மானே, முஃமின்களாக நான் மூத்தாகணும் யா அல்லாஹ், முஃமின்களுடைய கூட்டத்தில் என்னை நீ நாளைக்கு எழுப்ப வேண்டும் ரஹ்மானே, முனாஃபிக்கனாக மட்டும் என்னை மாற்றி விடாதே யா அல்லாஹ், என்னை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஈமான்தாரியாக என்னை வாழவே ரஹ்மானே என்று ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துஆ கேட்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். இந்த துஆவை அடிக்கடி அடிக்கடி அல்லாஹ்விடத்துல நாம கேட்போம் சங்கையானவர்களே. யா அல்லாஹ், நான் எவ்வளவோ தவறு செஞ்சிருக்கிறேன், எவ்வளவோ பாவம் செஞ்சிருக்கிறேன், இப்ப நீ எனக்கு ஹிதாயத்தை கொடுத்து என்ன நல்லவனாக நீ மாத்திட்டயா அல்லாஹ், திரும்பவும் அந்த அசிங்கத்தில் என்ன மாத்திராதே, திரும்பவும் அந்த பாவத்தில் என்ன கொண்டு போய் சேர்த்துறாதே, என்ன நல்லவனாகவே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்ய அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் முஃமின்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணித்து நாளைய கியாமத்துடைய நாளிலே முஃமின்களாகவே ரப்பல் ஆலமீன் நம்மை எழுப்புவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.